பெட்டிகளை பார்க்குறது விளங்குமே.
பார்த்தா அது பார்க்குற டைம் அது விளங்கும். ம் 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 ம்
பாரம் ஈக்கும், நல்லா நல்லா குண்டு மாதிரி பாரம் ஈக்கும்.
ம் ம்
அந்த பாரத்தை வச்சு நாம் நல்ல பருவமாக ஈக்கிறா உள்ளுக்க அங்கே வச்சிடணும் பொட்டியை. மாத்திரராக இருந்தால் நாம் பொட்டியை ராவையில் கொஞ்சம் கொஞ்சம் தான் இடைவெளி விட்டு வைக்கணும். இந்த பொட்டியை தூக்கி அதே மாதிரி ஸ்டாண்டு ஒன்று
வைக்கணும்.
வா அறுபத்தான எட்டு பிரேம் வச்சுக்கிறான்.
ம்.
இது நெருக்கமாக. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் கரத்தீவு அப்படின்னு அழகான ஒரு ஊரில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது தேன் வளர்ப்பு சம்பந்தமான ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கொண்டு வரதுக்காகவே இங்கே வந்திருக்கிறேன். அதாவது இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இங்கே இருக்கிறவர் வந்து விவசாய போதன ஆசிரியர், ஓய்வு பெற்ற விவசாய போதன ஆசிரியர். இப்போ நாங்கள் சந்திக்க போகிறோம். அவரோட சலாம் சொல்லி ஆரம்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
அதாவது ஓய்வு பெற்ற விவசாய போதனா ஆசிரியர் இவர். அதுலேயும் குறிப்பாக வந்து தேன் வளர்ப்பு சம்பந்தமான முக்கியமான பல விஷயங்கள் வந்து இப்போ நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலி நீங்கள் இப்போ தான் பாருங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபைல வரும். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அதாவது தேன் வளர்ப்பு சம்பந்தமான விஷயம் நாங்கள் பேச போகிறோம். தேன் வளர்ப்பு அப்படின்னா என்ன?
அதாவது தேன் வளர்ப்புன்னு சொன்னால் காட்டுலேயும் இது தேன், கா அதை பிடிச்சி கொண்டு வந்து வளர்க்குறது தான் தேன் வளர்ப்பு.
ஆ தேன் வளர்ப்பு
உள்ளுக்க அங்கே வச்சிடணும் பொட்டியை.
சரி.
மாத்திரராக இருந்தால் நாம் பொட்டியை ராவையில் கொஞ்சம் கொஞ்சம் தான் இடைவெளி விட்டு வைக்கணும். அந்த பொட்டியை தூக்கி அதே மாதிரி ஸ்டாண்டு ஒன்று இங்கிட்ட நட்டி இங்கே கொண்டு வைக்கணும். அங்கே பார்த்துட்டு இப்படி வரணும்.
ஆ பாத்தியா, அதுதான் தூக்கம். இந்த கணக்கை கேம் முன்னாடி சரி, கொடுத்து உள்ளுக்கு போகணும்.
சரியா?
ஓவர் அவ்வளோ நெருக்கமாக வைக்க.
இப்போது இந்த பாருங்க, பொட்டியை எப்போவும் தூக்குறது இந்த மூடியை இந்த மூளை ரெண்டையும் பிடிச்சி இப்படி தான் தூக்கணும். தூக்கி இப்படி வச்சிடலாம். அப்போ இது பிடிச்சது கிட்டத்தில் பிடிச்ச ஒரு பத்து நாள் கூட இல்லை. இது
நெருக்கடி
ம்
வா ஒட்டிக்கு வாழை நிறைய ஒட்டிக்கு.
ம்
அப்போது இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு ரெண்டு ஃப்ரேம் குறவு.
ம்.
அது எங்கது எடுத்துகிட்டு வாங்க.
நெருக்கடியாக வைக்கணும்னா எனக்கு நெருக்கமாக வைக்கணும்.
ம் வா அறுபத்தான எட்டு ஃப்ரேம் வச்சுக்கலாம்.
ம்.
இது நெருக்கமாக வைக்கணும்.
ம்
ஆஹா
அஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளி வைக்கணும்.
சப்பா ஓன அதை குடி பேத்துடுறா. இது புது ராணியை உருவாக்குறது தான்
பார்ப்போமே பார்ப்போமே இன்ஷால்லா.
பாப்பா பாப்பா.
இது குறைஞ்சிட்டு வந்து குழந்தை வந்து
சரியா இது நம்ம கொசி ராணி உருவாக்கி ராணி பாருங்க.
ம்
எங்களை சவுண்ட்லாம் பூரா கட் பண்ணிக்கணும். ஆ ரெண்டில் ஒரு
இப்போ இந்த வரையை அப்புறப்படுத்திடணும்.
ஆ
இந்த வரையை இதில் கொசி இல்லையே.
இல்லை இல்லை ஆ கொசி இல்லாத வரை அப்புறப்படுத்திடணும்.
ஆ இதில்
ஆ பொடிசாக தான் கட்டிக்கணும் நம்ம சின்னதாக.
சின்ன இதாக கட்டி இதை ரெண்டாக கிழிச்சு தான் கட்டணும்.
இப்படி இதில் இப்போ ராணி படிச்சுன்னு வழியாகாத.
கட்டுறது கட்டுறது சொல்லித்தரேன்.
ஆ இல்லாட்டி இன்னொரு பெரிய ராணி சேர்த்து. ஆ ஆ
சரி சரி சாவையில் அது போய்க்கும்.
பேத்துரு ஏன்னா குடத்துக்கு தானே ஏன் நிறைய கொசு
இந்த பாருங்க, இதில் ரெண்டாக கிழிச்சா
சின்னதாக தான் வரேனா.
இந்தா கிழிச்சிட்டீங்க.
ம்
அப்போ இந்த உள்ளுக்க உள்ளத்தையும் எடுத்துடணும். இந்தாக்கிது இதையும் எடுத்தால் அதுக்கு வேலை குறவு,
ம்
ம்.
தேன் கொசிக்கு வேலை குறவு.
டக்குன்னு வட்டி தான்.
டக்குன்னு வெட்டிடும், வெட்டி கட்டிடும்.
ம்
அப்போது இதை வந்து இந்த பாருங்க, இந்த நூலாம்பாசி மாதிரி இழுக்குது இந்த உள்ளுக்களை.
ஆ பாசிக்குது வா.
ம் கண்ணிங்களா?
ம்
நூலாம்பாசி மாதிரி வருது. இதில் மெழுகு அந்து மெழுகு அந்து பிடிக்கிறண்டு அறிகுறி தான் இது.
ஓ
அப்போ இது என்ன செய்யும், ஒவ்வொரு ஒவ்வொரு முட்டையாக விட்டு, அதுவும் முட்டை விடுறது தான், விட்டு அப்படியே கண் கண்ணாக மூடி மூடி தேனு கொசியை தான் திங்கும்.
ம்
இந்தா திண்டு வச்சுக்கிறீ பார்த்தீங்களா?
ம்
இந்தா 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 இது
சரி சரி. ம்
நல்லா கண்காணிச்சிக்கோங்க. அப்போ இதை கட்டுற முறை எப்படி தெரியுமா? இதை இங்கிட்டு கீழே வைக்கணும்.
ம்
பட்டையை பட்டையை கீழே வச்சு இப்படி எடுத்து மேல் பகுதியை தான் கட்டுறது. கட்டுறது இப்படி கட்டணும். இந்த பாருங்க.
சரி இதை கட்டி தான் கட்டணும்.
ம் இப்போ இவ்வளவுதான்.
இப்படி கட்டுனா தேன் கொசுக்கு மிச்சம் லேசி ஒட்டுறது, எதில் ஒட்டுறது, ஃப்ரேமில் ஒட்டுறது மிச்சம் லேசி.
அடுத்து
இனி இதை பாடமாக்கிடுங்க, சரியா? இது ம அங்கே தேன் கொசு பிடிக்க சொல்லவே உங்களுக்கு இந்த பழக்கம் வரணும். இங்கே பொட்டியை துப்புரவாக்கணும், வாசம் வைக்கக்கூடாது, வேறு நாத்தங்க டீடி தூள் போடக்கூடாது, சாம்பிராணி மஞ்சள்
ஆ சாம்பார். ம்
அதை பாவிக்கலாம். இப்போ பாருங்க நேராக வந்துட்டு. ஏன்னா இதெல்லாம் வெட்டி விட்டு உள்ளுக்கு அப்படி அமர்த்துலையா சரி.
ம்
இதை கட்டி விட்ருங்க.
வேறு தேவையில்லைனா
ம் அது தேவையில்லை.
கொண்டு போச்சு.
இப்போ பாருங்க, இதில் இந்த மணி மணியாக துளி ஈக்குது, தேன் துளி. நல்லா பார்த்துக்கிடுங்க அதை கட்டுன முறையை, சரியா? அப்போ இதில் இந்த கருப்பாக ஈக்கிறது ஆண் கொசு, இது ஆண் கொசு, சரியா? இது இந்த காலத்துக்கு உருவாகும். அதாவது நவம்பர் டிசம்பர் காலம்தான் உருவாகும். உருவாகி அப்படியே அது ஆண்ட வேலையை அது செய்யும். இல்லை ராணி இல்லை, இதை ஒருக்குப்புறமா வச்சிருவோம்.
பானி சரி
வா பானி வைக்கிற.
பானி வச்சு
ம்
இது இது மாமா அவளும் புழுவரகம் கட்டணும்.
ராகில மஞ்சள் பானி சைக்கிள் அது
ஆனா
ம்
அவ்வளோ புழுவர்
ஒரு புழு ஒரு புழுவரையும் காண
ம் அது குடி
எல்லாம் குறிச்சிட்டாங்க.
வாங்க ராணியை காட்டுவாங்க.
எழும்புறதுக்கு தான்.
இல்லை இது ராணி பாருங்க காட்டுவாங்க.
ம் இல்லை இல்லை,
ராணி ஏழாம் மஞ்சள் ராணி
ஆஹா ராணி நிற்கிது.
இது கொசு தேய்க்குதுங்க.
ம் இது வா.
அப்படி போகும் அரவாசி கொசு வேற குடி வைக்கிறேன் வேற
ம் கொசு கூட இருந்தால் போகும்.
நியாயமான கொசிண்டா போட்டியில
இப்போ காயமான
அப்போ இதில்
மேல் போட்டிக்கலாம்.
இப்போ நான் கேட்குறேன், அதாவது இந்த காட்டில் உள்ள தேனுக்கும் நாங்கள் வளர்க்குறது வளர்ப்பு தேனுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ ஆ அப்படி ஒரு கேள்வியை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னு தெரியுமா?
ம் ம்
இப்போ தோட்டத்தில் காட்டில் ஒரு வாழை மரம் நிற்கிது, அதுக்கும் வீட்டில் நட்டுற வாழை மரத்துக்கும் என்ன வித்தியாசம்
ம் ஓ
விளங்குதா?
ம் ம்
அப்போ காட்டில் நிற்கிறது கண்டவன்லாம் வெட்டிக்கிட்டு போவான், கேட்க பார்க்க ஆள் இல்லை.
வெட்டிக்கிட்டு போவோம். ஆ ஆள் இல்லை.
இது வீட்டுல வாழை நட்டி வச்சிருந்தா பழுத்த பிறகு தானே அதில் இடப்பழம் பழுத்த பிறகு தானே வெட்டுவோம்.
ரைட்டு. ம் ம் வெட்டுவோம்
முழு பிரயோசனமா அது நமக்கு.
நமக்கு.
அப்போ காட்டில் உயிக்கிற தேனும் அப்படித்தான்.
ம் ம் ம்
காட்டில் இருக்கிற தேன் வந்து கண்டவன் கண்ட காண்ற இடத்துல வெட்டிக்கிட்டு போயிடுவான்.
வெட்டிட்டு போயிடுவோம்.
அப்போ அந்த பருவத்துக்கு வெட்ட மாட்டான்.
ம் ம் ம்
சரியா?
அது சரி.
அப்போ அதை பிடிச்சி கொண்டு வந்து நாம வீட்டுல வளர்த்தா அதிகமான நன்மைகளை பெறலாம்.
ம். பெறலாம். சரி சரி.
எப் உதாரணத்துக்கு தேன் வளர்ப்பு மூலம் நமக்கு தேவைப்பட்ட நேரம் பானியை எடுத்துக்கிடலாம், தொடர்ந்து பார்க்கலாம், அதோட உற்பத்தி வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பற்றி நாம தெரிஞ்சுக்கிடலாம்.
ம். ம். எடுத்துக்கலாம். ம். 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 ம்.
அப்ப சின்ன சின்ன மாற்றங்கள் வரும்,
ம். வரும் வரும். இப்போ அடுத்தது வந்து தேன் வளர்ப்பு வந்து யாரெல்லாம் செய்யலாம்?
யாரும் செய்யலாம். ஆனா தேன் வளர்ப்பை பற்றி நீ கேட்கிறா, நீங்க கேட்குறீங்க வளர்ப்பை எப்படி செய்யலாண்டு.
ம். ம். ஆஹா.
முந்தி என்ன செய்யணும், தேன் வளர்ப்புல தேன் வளர்ப்புண்டா என்னங்கிறத பற்றி ஒரு ட்ரைனிங் ஒன்று எடுக்கணும்.
ம். ம். ஓ. எடுக்கணும். அதில் அதாவது அது வாழ்க்கை வட்டம்.
வாழ்க்கை வட்டம், வாழ்க்கை வட்டம்ங்கிறது அப்ப தேனி வந்து எப்படி நாம கூடிய அதை பிடிச்சி வைக்கிறது, அதை பராமரிக்கிற முறை என்னென்ன,
ம். வைக்கிறது. ம். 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 ம்.
மற்றது தேன் காலத்துல தேன் உற்பத்திக்காகத்தானே நாம வளர்க்குற நோக்கமே.
வளர்க்க. ம். ம். ம்.
அப்போ அதுக்கு உணவு ஊட்டுற முறை, தேன் எடுக்கிற முறை, இதெல்லாம் நாம அந்த தேன் வளர்ப்புல நம்ம ட்ரைனிங் ஒன்று போயிட்டு வந்துட்டாக்கா மிச்சம் இலகுவாக ஈக்கும்.
கட்டாயமா. நிச்சயமா நிச்சயமா அது கட்டாயம் தெரியணும். ம்.
கொசிகள் எப்படி இந்த நடமாட்டத்தை க கண்டுபிடிக்கிறது.
ம். இப்போ இதில் முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா?
ம்
உங்களோட பேசுறதுக்கான காரணம் வந்து தேன் வளர்ப்பு சம்பந்தமான ஒரு ட்ரைனிங் தான் இது.
வா,
இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து தேன் வளர்ப்பு சம்பந்தமான ஒரு ட்ரைனிங் கொண்டு போய் செய்ய கொடுக்க போறீங்க.
அதுவும் ட்ரைனிங் தான். வா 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 கொடுக்க.
அதுதான் உண் இப்போ நாங்கள் இதில் பேச போகிறோம்.
அதுதான் உண்மையும் கூட.
உண்மை.
அப்போ தேன் வந்து இப்போ தேன் கொசு போக்கு போக்குவரத்துக்குன்னு ஒரு இடம் ஒதுக்குது தானே, அது ஒரு திசையில போனா அதுதான் ரோட்டு, தார் ரோட்டு போடாது.
ம். ம். கேட்குது. ம். ம். போடாரு போடாரு.
ஏன்னா அந்த திசையில போறா போனா அங்க என்ன என்ன பானிகள் மரங்கள் பூத்திக்கிறோ அந்த மெசேஜை தேனீக்கள் வந்து பரிமாறிக்கிறோம்.
ஓ ஓ. ம். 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 இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் ஒரு தேனியை நாங்கள் வள வெட்டி வச்சு நாங்கள் வளர்க்க வளர்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ ஒரு தேனை நாங்கள் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி பிடிக்கிறது?
வா வா ஆ ஆ அதை பிடிக்கிற முறை நாம எல்லா காலத்திலையும் பிடிக்கக்கூடாது.
ம். எல்லா காலத்தையும் பிடிக்க இயலாது. உண்மையான கதை.
காரணம் காரணம் என்னன்னு சொன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சீசன் இருக்குது.
ம். ம். ம்.
தேன் எடுக்கிறதுக்கு ஒரு சீசன், குடும்பம் உண்டாகிறதுக்கு ஒரு சீசன்.
ம். சீசன் நிற்கிது. ம். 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 ம்.
அப்ப குடும்பம் உண்டாகினா அதை பிரிக்கிறதுக்கு முறை இருக்குது, எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிற முறைப்படி ஒவ்வொன்றையும் நாம தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிடலாம் இந்த ட்ரைனிங் மூலம்.
ம். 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 தெரிஞ்சு ட்ரைனிங் மூலம். ம். ம். ம்.
சரியா?
ம்.
அப்போ தேன் வந்து நான் நான் கேட்கிறேன், எல்லாரும் கை போட இயலாது.
இயலாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் போய் கையை போட்டு எடுத்தா அது வந்து தீண்டும், அது கொத்தும் கொத்தும்.
ம் கொத்தும். ஆ கொத்தும். அப்போ அது ஏன் கொத்துரு?
அது ஏன்டா இப்போ அதில் இதை வந்து நாங்கள் பண்ணுனா நம்ம கையை விட்டு எடுக்கும்போது அதில் இதை நாங்கள் தொந்தரவு பண்ணுற மாதிரி அது கொத்தும்.
அதை இடைஞ்சல். ஆ ஆ தொந்தரவு. அப்ப தொந்தரவு இல்லாம எடுக்கிறதுக்கு கையாள வேண்டிய முறை கட்டாயம் அதை தெரிஞ்சுக்கிடணும்.
அது கட்டாயம் தெரிஞ்சு கொள்ளணும். அது தெரிஞ்சு கொள்ளணும்.
அப்போ தெரிஞ்சுக்கிட்டா தான் நாமும் அதில் ஈடுபாடு காட்டலாம்.
காட்டலாம்.
சும்மா போய்த்து தெரியாமல் நாம் தேனை குடிக்க சொல்ல, தேனை காட்டுறது, அதை பற்றி விளக்கம் கேட்கிறது, அது முட்டாள்தனம்.
ம் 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 ஓ முட்டாள்தனம் முட்டாள்தனம்.
சும்மா குருட்டு கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு
உண்மை. ம் ம் ம்
அதை பற்றி விளக்கம் யாருக்கும் கொடுக்க இயலாது. முட்டாளை வந்து திருத்த இயலாதே, அதுதான் உண்மை.
உண்மைதான். ம் ம்
அப்போ இப்போ நீ தேனி வளர்க்க போறா இது வையன், உதாரணத்துக்கு தேனி வளர்க்கறதுக்கு உண்மையாகவே தேன் பட்டி ஒன்று தேவை.
ம் ஓ ம் தேவை.
அது ஆ
அதுக்கு முன்னால அதுல இன்ட்ரெஸ்ட் வேணும்.
அது அதுதான் சொல்கிறேன்.
தேன் வளர்ப்புக்கு பெட்டி எடுக்கிறதுக்கு முன்னால நாங்க தேன் வளர்க்குறதுக்கு எங்களுக்கு முதலாவது பேத்து நிச்சயம், அதாவது அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தா தான் அதை செய்யலாம்.
அது முன்னால அதுதான் நீ ட்ரைனிங் பயிற்சி பயிற்சி வந்துட்டியே, அது செய்யலாம், இல்லாட்டி விட்டு போட வேண்டியதுதான்.
எந்த தொழிலுமே அப்படித்தான்.
எந்த தொழிலும் அப்படி ஆசை ஒன்று வேணும்.
ம் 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 ம்
அப்போ ஆசையும் ஈக்குது, நமக்கு தேன் திங்கவும் வேணும், சாப்பிடவும் வேணும், மருந்துக்கு மற்றது சாப்பாடுக்கு உதவுற தேன் எல்லாமே அந்த தேன் கொசியால் தயாரிக்கப்படுறது தேன், மனுஷன் தயாரிக்கிறது இல்லை.
ம் வேணும். ம் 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 இப்போ இப்போ உங்களுக்கு அந்த தேன் வளர்ப்பு சம்பந்தமா உங்களுக்கு எப்படி அந்த நீங்க அந்த ஆர்வத்தை உண்டாக்குனீங்க உங்களுக்குள்ளேயே?
அது என்னோட இந்த வளமையான முறை.
ம் ம்.
நான் சின்ன வயசுல இருந்தே ஒரு பதினஞ்சு வயசு வரை இருந்தே ஈடுபாடு காட்டு வள வளர்த்து தேன் எடுக்கிறது.
அதுல அந்த ஈடுபாடு கூட. அது சரி, அதான் சொன்னது. ம் ம் ம்
தேன் நல்ல இனிமையான ஒரு உணவுப் பொருள், மருந்துக்காகவோ உணவுக்காகவோ எடுக்கிற தேன் வந்து தேன் கொசாலா தயாரி தயாரிக்கப்பட்டது தான்.
ம் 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 மறந்துக்காகும் நிச்சயமா.
அது கரெக்டாக
இப்போ நாங்க வந்து இப்போ சில பேர் யோசிப்பாங்க எப்படி தெரியுமா, காட்டுல எடுக்கிற தேனுக்கும் இப்போ நாங்க வீட்டுல வளர்ப்பு தேனுக்கும் வித்தியாசம் ஈக்குதா?
ஆ ஆ வா வித்தியாசம் நிறைய ஈக்குது.
என்ன என்ன வித்தியாசம்?
ஆ காட்டில் போய் எடுக்க சொல்ல, அதாவது அந்த பருவ காலத்துக்கு தான் போகணும்.
ம் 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 ம்
அதாவது அஞ்சாம் மாதம் ஜூன் ஜூலை மாதம்தான் அந்த தேன் பருவ காலம். அந்த காலத்தில் போய் எடுத்தா தான் அந்த தேன் முழுமையான வளர்ச்சியை பெற்றிருக்கும்.
பெட்டிக்கும். ம் ம் ம்
அப்போது அது இல்லாமல் மூணாம் மாதம் ரெண்டாம் மாதமும் அம்பிட்ட நேரம் எடுக்கிற முறை ஈக்குது இல்லையா, அது தேனில் சரியான பருவம் ஈக்காது.
ம் பருவம் ஈக்காது. ம் ம்
அதாவது பருவம்னு சொன்னால் ஒரு ஒரு தேனில் ஆக குறைஞ்சது, ஆக குறைவாக பார்ப்போமே, ஒரு அஞ்சு ஆறு போத்தல் வரக்கூடிய தேன் சீசன் தவறி நாம் வெட்டுறதால குறை குறைவாக தான் ஈக்கும்.
ம் ம் ஓ ம் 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 ஒரு போத்தல் குறவா, ஒரு போத்தல் ரெண்டு போத்தல் அந்த மாதிரி.
அடுத்தது அதில் வெட்டி எடுக்கிற தேன் வந்து மகரந்த சேர்க்கை ஈக்கும், தேன் ஈக்கும்.
ம். ஓ ம் ம் ம்
எல்லாத்தையும் கலந்து புழிஞ்சு எடுத்தாக்கா அது உதவாத தேன்.
ம் ஆஹா.
பாவுனைக்கு உறவாறு தேன். ஆகையால தான் அது அந்த அந்த பருவ காலம் ஈக்குது.
ம் ம்
முன்னோர்கள் நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்கு அதை காட்டி தந்திக்கிறாங்க.
ம்
தேன்ற காலத்தை ஆடி தேனை திண்டா தேடி தின்னு, ஆடி க தேனா இருந்தாலும் தேடி தின்னு.
தேடி தின்னு அந்த
அப்போ அந்த ஆடி மாதம்தான் அந்த தேன் பருவமான காலம்,
பருவமான காலம். மற்ற காலத்துல போனால் நீங்க சொன்ன மாதிரி குறைவாக தான் எடுக்கலாம்.
குறைவாக தான் எடுக்கலாம்.
ம்.
அப்போ.